சித்திரை மூணு பிறந்தவங்க ராசில பறந்தவங்க உங்களுக்கு தெரியும் நம்ம இங்க ராசி பார்க்கல ஒருவேளை உங்களுக்கு ராசி வேணும்னா இதுக்குன்னு தனியா என்னுடைய சேனல்ல நான் வீடியோ இருக்கேன் கன்னிக்கும் துறவுக்கும் ராசி பிறன் பாருங்க விருப்பம் உள்ளவங்க இங்க சித்திர நட்சத்திரத்துல பிறந்த நீங்க எப்படி இருப்பீங்க நீங்க எந்த ராசியில பிறந்தது சரி இதுதான் நம்ம பார்க்க போறோம் இந்த தமிழ் விசுவாச வருஷத்துல கிட்டத்தட்ட மூணு முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சி இருக்கு சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி இங்கிலீஷ்க்கு மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிசபராசரனுக்கு மிதின ராசிக்கு பயிற்சி அடுத்தபடியாக வைகாசி நான்காம் தேதி மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க ஆக குரு சனி ராகு கேது இந்த கிரகங்கள் எங்கெல்லாம் உச்சாரத்துல இருக்காங்க எந்த நட்சத்திரத்துல எல்லாம் சஞ்சாரம் பண்றாங்க அவங்க எங்கெல்லாம் பாக்குறாங்க இதெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு மத்த கிரகங்களையும் கணக்கில எடுத்துக்கிட்டு சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அதான் பாக்குறோம் இந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாமக்கரம் வச்சிட்டு பாருங்க ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் வேற ஒரு சந்தர்ப்பத்துல நமக்கு கெடு பலன்களை செய்யும் இதேதான் ஒரு கிரகம் நன்மையை செஞ்சா வேற கிரகம் நமக்கு தீவையை செய்யும் இதுதான் கிரகங்களுடைய குணாதிசயம் ஒன்பது கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான் ஒன்பது கிரகங்களும் பாவ கிரகங்கள் தான் அந்த அடிப்படையில சித்திர நட்சத்திரத்துல உங்களுக்கு இந்த வருஷம் முதல்ல உங்களுக்கான தைரியம் தன்னம்பிக்கை பெரிய வல்ல அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் இது வரைக்கும் கையில பெருசா பணம் எல்லாம் வரைஞ்சோம் இந்த வருஷத்துல பண புழக்கம் உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும் கையில மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கு அது மட்டும் இல்ல யாருடைய பணமாவது உங்க கையில இருக்கும் நம்ம நல்லா நகை வாங்கணும்னு நினைச்சவங்க நல்ல ஒரு ஆடை ஆபரணம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க உங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு ஒரு சந்தர்ப்பம் ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் இது எல்லாமே இந்த வருஷம் இருக்கு அதே சமயத்துல சித்திரன சத்திரத்துல உங்களுக்கு முதலீடு பண்றதுக்கான வாய்ப்பும் நிறைய உண்டு எனக்கு முதலீடு பண்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு தேவையற்ற செலவினங்களும் இந்த வருஷம் இருக்கு இந்த வருஷத்தை வரைக்கும் நீங்க யாரெல்லாம் கடந்த காலங்கள்ல எனக்குன்னு சொத்து வாங்கணும்னு நினைச்சேன் கொடியல நினைச்சீங்களோ இந்த வருஷம் வாங்குவீங்க சொத்து மட்டுமல்ல வீடு கட்டணும்னு நினைச்சவங்க அல்லது வீடு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு இறை அருளால் அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு நிறைய வீட்டு பொருட்களும் இந்த வருஷம் வாங்குவீங்க குறிப்பா வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பணம் இல்லை பொருள் இல்லை எப்படி வாங்குவேன்னு கவலைப்படாதீங்க நீங்க லோன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த வருஷம் நீங்க அவசியம் ஏதாவது ஒரு கடனை வாங்குங்க அல்லது கடனை கிரியேட் பண்ணுங்க இது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம் ஏன்னா இந்த வருஷத்தினுடைய கிரகநிலைகள் சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அப்படிப்பட்ட பலன்களை செய்யும் இந்த காலங்களில் நான் பெரிய பண்ண ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட உற்பத்திக்கு தந்தா நல்ல சேல்ஸ் வருமானம் இருக்கு நான் மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறேன் எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல ஆக அத்தனை பேருக்கும் இந்த வருஷத்துல பரவாயில்ல இந்த வருஷத்துல மெயினா பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய சொந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கையை யாருக்கிட்டையும் பெரிய லெவல்ல டிஸ்கஸ் பண்ணாதீங்க அல்லது சொல்லாதீங்க இது பின்னாடி உங்களுக்கு பிரச்சனையும் உண்டு பண்ணும் அது மட்டுமல்ல நீங்க இந்த காலங்கள்ல எந்த வேலை பார்த்தாலும் சரி எந்த பிசினஸ் பண்ணாலும் சரி அத மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் பண்ணுங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன இருந்தால் கூட ஏதோ ஒரு நிறைத்தி இருக்கும் இருந்தும் இல்லாத போல வாழ்றதுக்கான சூழ்நிலைய கிரக நிகழ் அத நீங்க இப்பயே நான் முன்னூட்டே சொல்றேன் இதையெல்லாம் தெரிஞ்சு நீங்க மகிழ்ச்சியா உங்க வாழ்க்கையை அமைக்கிறதுக்கு பாருங்க கிடைச்ச வரைக்கும் எல்லாத்தையும் சந்தோஷமா அணுவிங்க இதுதான் இந்த வருஷத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் சித்த நட்சத்திரத்துல நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த வருஷத்துல உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு குறிப்பா உங்களுடைய ஜாப் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு ரொம்ப நல்லா இருக்குற யாரெல்லாம் யாரெல்லாம் வேலையில இருக்கீங்களா உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு என்னுடைய வேலையில நான் ப்ரொமோஷன என்ன கிடைக்கும் வேலையில இன்னும் சேஞ்சஸ் எதிர்பார்க்கறேன் அப்படிங்கிற உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு வேலையில இன்கிரிமெண்டோ போனஸ் இன்சென்டிவோ கிடைக்குமான்னா கிடைக்கும் அது மட்டும் இல்ல இந்த காலங்களில் வேலையில எனக்கு என்னெல்லாம் கிடைக்கிறனோ அது அத்தனை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு வேலை மட்டும் மட்டுமல்ல நான் பெரிய அளவில் கேஸ் இருக்கு வளர்க்கறதுக்கு ஜெயிப்பரான ஜெயிப்பீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ண சார் செலக்ட் ஆவணம் ஆவீங்க காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன் ரிசல்ட் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவானா பாஸ் பண்ணுவீங்க இது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் சித்த நட்சத்திரத்தை பொறுத்தவங்களுக்கு ஃபேவரபுளான விஷயங்கள் பட் அதே சமயத்துல இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் அதிலையும் உங்களுக்கு உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் வைரல் ஃபீவர் வர்றதுக்கு எக்ஸ்ரேஜி உங்களுக்கு வர வியாதி கட்டுப்படாது ஏற்கனவே உடம்புல டிசீஸ் இருக்கிறவங்க குறிப்பாக டயபெட்டிக் ஓபிசிட்டி தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க அலர்ஜி ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்க கட்டி கேன்சர் இருக்கிறவங்க அத்தனை பேரும் உடல்ல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க இது இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம் நான் முதலே சொன்னேன் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஒன்று கடன் உங்களுக்கு பெரிய தவண்ண இருக்கு அப்படின்னா நீங்கள் நோயினுடைய தன்மையிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு குறையும் இதுதான் இங்கே யதார்த்தமான ஜோதிட சாஸ்திரமே ஹெல்த் அண்ட் வெல்த் தான் உங்களுக்கு வெல்த் போடும்போது ஹெல்த் அஃபெக்ட் ஆகும் அதனால தான் லோனை கிரியேட் பண்ணுற சொல்றதுக்கு காரணம் இந்த வருஷம் சித்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு புதுசா காதல் விஷயங்கள் உங்களுடைய லவ் சக்சஸால நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தாலும் உங்களுக்கு அஃபையர்க பாசிபிலிட்டிஸ் உண்டு இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு கடுமையான போராட்டத்துக்கு எடுதல் அழிப்புல இந்த வருஷம் உங்களுக்கு திருமணம் இந்த வருஷம் திருமணத்துக்கு முன்னாடி மேல் யாரும் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களா உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும் அது மட்டும் இல்லை உங்க லைஃப்ல நான் பிஸ்னஸ் பண்ணேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பரவாயில்லாம இருக்கும் நான் முதலே சொன்னேன் தொழில் தகராறு தொழில் நிச்சயமற்ற தன்மை தொழில் எல்லாம் பண்ணா விட்டு விட்டு நடக்கும் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்றுமதி இல்லையா பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கு இந்த வருஷம் உங்களுடைய எஜுகேஷன் அண்டர் எஜுகேஷன் ஹையர் ஸ்டடி ரெண்டுமே ரொம்ப நல்லாவே இருக்கு எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நான் கவர்மெண்ட்டால எனக்கு காரியம் ஆகணும் நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது பெரியல நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த வருஷத்துல நிறைய இருக்கு நீங்க வெளியூர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த வருஷம் பண்ணுங்க இந்த வருஷத்துல எதிர்பாராத முயற்சிகள் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும் நீங்க பெரிய பண்ண எஃபோர்ட் எடுத்தால் மட்டும்தான் உங்க காரியத்தில் நீங்கள் பெருசாக ஜெயிக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இந்த வருஷத்துல பெருசா நீங்க ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது சுமாரான வரன் ஆக விட்டத பிடிக்கும் பெருசா ஆசைப்படாதீங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு இந்த வருஷத்துல நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா பெருசா உங்களுக்கு புகழ் வேண்டிய வருமானங்கள் நார்மலா தான் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய பிசினஸ் பெருசா எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் உங்களுக்கு பெரிய லெவலில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு சமூகத்துல உங்களுக்கு அந்தஸ்து கொடுக்கும் பெரிய மனிதனுடைய நட்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு அரசியல் வாழ்க்கையில நீங்க புகழ் அந்தஸ்து அடைஞ்சால் கூட எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் உண்டு ஆக நீங்க சித்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் முழுவதுமே நீங்க துர்க்கையும் காலையும் பிரதானமாக வழிபாடு பண்ணுங்க எங்கெல்லாம் பெருமான் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் தர்மந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க வைரவருடைய வழிபாடு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நன்கு அமையும் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி